Hello friends, welcome to Chettinadu Ammani Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நான் பயணம் சென்ற கோவாவுக்கு எப்படி போனோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது நான் வந்து நம்ம வீட்டிலேருந்து பெங்களூர் வரைக்கும் எப்படி போனோம் அப்படிங்கிறத இதில் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த விமான பயணம் இருக்கும். அதே போல் விமான பெண்கள், அந்த பணிப்பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, விமானத்துக்குள்ளே எப்படி இருக்குது, நைட் travel பண்ணும்போது விமானத்துலேருந்து நாம் கீழே பார்க்கும்போது எப்படி நம்மளுடைய ஊரெல்லாம் தெரியுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஃப்ளைட்டில் வந்தவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும், இது ரொம்ப பெருசாக தெரியாது. ஆனால் ஃப்ளைட்டில் இது வரைக்கும் போகாதவங்க, இப்போ என்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் போ போகிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, போகாதவங்களும் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு அனுபவம் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெங்களூர் போயிட்டு ஹோம் சென்டர் போனோம். அங்கே பார்த்தா நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகர் அங்கே இருக்கிறாரு. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். அப்படியே விலாகில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அதிகாலையில் நாலு மணிக்கு. ஏன்னா அங்கே வந்து ஈரோட்டில் வந்து ஏழு மணிக்கு வந்து ட்ரெயின் டபுள் டெக்கர்னு சொல்லிட்டு ஏசி ட்ரெயின் தான் புக் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரெயினில் நான் போனதே இல்லைப்பா, ஃபஸ்ட்டு டைம் தான் இது. இது எப்படின்னா கீழே ஒரு ரேக் மாதிரி இருக்குது, இந்த டபுள் டக்கர் பஸ் இருக்குமில்ல அதே மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் வந்து ஃபுல்லாக சீட் இருந்து அதுலேயும் வந்து ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்குது ட்ரெயின். செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்ப ஃப்ரீயாக யாருமே இல்லாமல் என்னமோ நம்ம வீட்டுக்குள்ளே பெட் பெட்ரூமில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல், அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே ஜாலியாக போயாச்சு. போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர் போயிட்டோம். போயிட்டு சரி கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு மணிக்கெல்லாம் போயிட்டோம்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே தான் ட்ரெயின், ஆறரைக்கு தான் வந்து சாரி ஃப்ளைட்டு. சரி அது வரைக்கும் அந்த டைமை வந்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு என்ன நூனு மாலா ஏதோ ஒரு மால் ஒன்று இருந்தது, ஒரு பெரிய மால். சரி அந்த மாலுக்கு போயிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போனோம். போயிட்டு சரி லஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா மணி மூணே முக்கால் ஆயிடுச்சு, லஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு அங்கே வந்து வெஜ் ரைஸ் இப்படி வந்து பார்த்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே பயங்கரமான ஒரு காஸ்ட்லி. மாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரநூறு முந்நூறு இரநூத்தம்பது அந்த ரேட்லேருந்து அப்படியே ஃபுல்லாக ஹெவியாக தான் இருக்குது தவிர லோ பட்ஜெட்லேயே இல்லை. நாம் வந்து அப்படியெல்லாம் அவ்வளோ இதெல்லாம் சாப்பிட்டதில்லை, இருந்தாலும் சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்படியே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நான் அடுத்தடுத்த விலாகில் சொல்கிறேன் எவ்வளோ செலவு ஆச்சு அப்படின்ட்டு. ஒரு ஃபேமிலி இங்கேருந்து Goa போயிட்டு வர்றோம், தாராளமாக செலவு பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னா எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா Goa வில் என்ன எடுத்த வீடியோஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அப்படி அப்போது அவங்க அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். நான் வந்து வெஜ் ரைஸ் சா வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன். பசங்க வந்து எக் ரைஸ் சாப்பிட்டாங்க. அப்புறம் இன்னொரு பையன் வந்து அவனுக்கு பிடிச்ச நானும் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் ஃப்ரைன்னு சொல்லிட்டு இதை வந்து ஆர்டர் பண்ணாங்க. அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், பெரிய பையன், சின்ன பையன், ஹஸ்பண்ட் எல்லோரும். ஆர்டர் பண் ஆர்டர் பண்ணுற வரைக்குமே என்னோடய உழைப்பாளி பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் உட்காந்து அங்கேயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தார். சிஸ்டத்தில், அதாவது லேபில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு தான் இருந்தார். எப்போதுமே உழைச்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுங்க. ஒரு நிமிஷம் கூட அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டார். அந்த டைம் இருக்குது அப்படின்னா அந்த டயத்தில் நம்ம என்ன வேலை செய்யலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டே தான் இருப்பார். அப்புறம் அங்கே உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு, அது பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் எல்லாமே வந்து நான் வந்து ட்ரையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆர்டர் பண்ண சொன்னேன். அவனுங்க பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் ஊற்றி அது ஒரு மாதிரி ஜூஸியாக அப்படியே ஒரு இனிப்பாக இருந்தது, நல்லாவே இல்லை சாப்பிட்றதுக்கு. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் சரி அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு உள்ளே போனோம். அப்படின்னா ஹோம் சென்டர் நம்மளுக்கு வந்து இந்த வீட்டு அலங்கார பொருட்கள் இருக்கிற இடத்துக்குள்ளே அப்படியே வந்து உள்ளே என்னை அப்படியே இழுத்துரும், காந்த சக்தி மாதிரி இழுத்துரும். அது வாங்குறனோ வாங்கலையோ அது சும்மா கண்ணுலையாவது போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டு எங்கே பார்த்தாலும் இந்த வீட்டு அலங்கார பொருட்கள் இருந்ததுன்னா உள்ளே போயிடுவேன். போயிட்டு பார்த்தா அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்த விநாயகர் மேலே இருக்கிறாரு. என் பையன் பார்த்துட்டு, அம்மா இங்கே பாரு நம்ம வீட்டு விநாயகர் மேலே இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு சந்தோஷம், அட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகழகாக இருந்தது. ஆனால் விலை ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. எப்போதுமே ஹோம் சென்டரில் வந்து கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இங்கே நம்ம கோயம்புத்தூர் ப்ரூஃபீல்டு மாலில் உள்ள ஹோம் சென்டரில் வாங்குகிற அதே ரேட்டு தான் அங்கேயும் இருந்தது. இப்போ நான் வந்து அந்த விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பா பாருங்கள் காட்டுறேன், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நம்ம ஹாலில் வச்சுருக்கேன் இல்லையா, ஒயிட் கலரில் பெரிய ஒரு ஸ்டோனில் உள்ள விநாயகர், அவர் அதே ஹோம் சென்டரில் மேலே தூக்கி வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன்ல பிளாக்லையும் ஒயிட்லையும் ரெண்டு கலர்லேயுமே இருக்குது. எனக்கு வந்து ஒயிட் பிடிச்சதுனால ஒயிட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அங்கேயுமே ரெண்டு கலர்லேயுமே வச்சுருந்தாங்க. அப்படியே பாருங்கள். அப்புறம் இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் தான், ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் ஒரிஜினல் பிளான்ட்ஸு. இந்த ஆலமரம் மாதிரியெல்லாம் இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பிளான்ட்ஸு. ஆனால் இதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா ரொம்ப பராமரிக்கணும், விலையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் அந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ்லாம் உண்மையாலுமே ரொம்ப பார்க்குறக்கு அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பார்த்தீங்களா மேலே இருக்கார், பக்கத்தில் ஒரு கருப்பாக ஒரு விநாயகர் இருக்கார் பாருங்க. எனக்கு இந்த ஒயிட் விநாயகர் பிடிச்சதுனால தான் நானும் வாங்கிட்டு வந்தேன். அதே ரேட்டு தான் போட்டிருந்தாங்க, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மிங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினமுமே வந்து செலவு பண்ண போகிறதில்ல. நம்மளுடைய வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்ம எப்போதுமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அதிக கண் திருஷ்டி இருக்கக்கூடாது. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா விநாயகரை வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வாங்கிட்டு வந்து அது அவ்வளோ ரேட்டுன்னு கூட பார்க்கல. என்னோடய யூடியூப் சேல்ரி வந்தோடனே வந்து வாங்கின முதல் ஒரு மங்களகரமான ஒரு பொருள் அப்படின்னா இந்த விநாயகர் தான். ஐயாயிரம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு டைம் தானே செலவு பண்ணுறோம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கெலாம் எவ்வளவோ செலவு பண்ணுறோம் இல்லையா? ஒரு தேவையில்லாத ஒரு செலவெல்லாம் போய் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஒரு டைம் வாங்கி வச்சோம் அப்படின்னா காலங்காலமாக நம்ம வீட்டில் அப்படியே அழியா பொருளாக இருக்கும் அப்படின்ட்டு வாங்கியாந்து வச்சுருக்கேன். அதுதான் வந்து நம்ம ஹாலில் வந்து அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போதே நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா ஒரு கோவிலுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் உள்ளே வருவாங்க. அது தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும் தெரியாதவங்களாக இருக்கட்டும் அப்படி இருக்கும். அப்படி வச்சுருப்பேன் ஹால்லெல்லாம் நல்லா அலங்காரமாக செஞ்சு வச்சுருப்பேன். அப்படி வந்து எனக்கு அந்த விநாயகர் வந்து கொண்டாந்து வைக்கணும்னு அவ்வளோ ஒரு ஆசை. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து இப்படி சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்து வந்தப்போ நம்மளுக்குன்னு ஒரு சின்ன சின்ன கனவுகள். இப்போ எத்தனை பேர் சொல்கிறீங்க, அக்கா இது மாதிரி நாங்கள் வீடு கட்டணும், இதே மாதிரி நான் என்னோடய வீட்டை வந்து அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், இதே மாதிரி அழகாக உங்களை மாதிரியே கோலம் போட்டெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிங்களா, அதே ஏக்கம் எனக்கும் இருந்தது. நானும் எங்கேயாவது யார் வீட்டுக்காவது போனேன் அப்படின்னா எப்படா நம்ம இது மாதிரி ஒரு வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுடைய நினப்பு, அந்த பாசிட்டிவிட்டியான ஒரு திங்கிங், அதுதான் நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை அப்படியே நகர்த்தி கொண்டு போய் நம்மளை வந்து அதில் வந்து ஈடுபடுத்தி அனுபவிக்க வைக்கிறது. அதனால எப்போதுமே நம்ம வந்து நல்லதையே நினைப்போம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதையே நம்ம வந்து நினச்சி அதை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வெளியில் மால்லேருந்து வெளியில் வர்றப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாமே இந்த உருவம் இருக்குதுல்ல, இது வந்து ரிமோட்லேயே செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக ரிமோட்லேயே அந்த உருவம் மாதிரியே அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மாலை விட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு இதெல்லாம் வெளியில் வந்து இந்த குழந்தைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு மாதிரி வெளியில் வச்சுருந்தாங்க. ஒரு பில்டிங் இருந்ததுங்க, சரியான ஹைட்டு. இது மாதிரி ஒரு ஹைட்டு நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு ஹைட்டு, அப்படியே இப்படி அண்ணாந்து கழுத்தை ரொம்ப அண்ணாந்து பார்க்கணும், அவ்வளோ ஹைட்டான பில்டிங். ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இதுக்கெல்லாம் எப்படிடா கட்டுனாங்க, இதுக்கெல்லாம் செங்கல் மணல்லாம் எப்படிடா கொண்டு போனாங்க அப்படின்னு என் பையன்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். அவன் உன்னோட உன்னோட ஒரு திங்கிங்க்கு அளவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். பக்கத்தில் போய் போய் பார்த்துட்டே வந்தேன், இப்படி ஒரு பில்டிங்கா, இதை எப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம ஏர்போர்ட் கிளம்பியாச்சு, பெங்களூர் ஏர்போர்ட் கிளம்பியாச்சு. நாங்கள் இங்கேருந்து போகையில் எங்களுடைய சொந்த காரில் போயிருந்தோம் ஈரோடு வரைக்கும். அப்புறம் அவங்க ஃப்ரெண்டோ ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டில் கொண்டு நிறுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வாடகைக்கு தான் கார் எடுத்துக்கிட்டோம் போனோம். நல்ல ஒரு பையன், நல்லா நல்ல பொறுமையான பையன், சொல்கிறதுக்கெல்லாம் அழகாக கேட்டுக்கிட்டு, நான் த தம்பி நான் இப்படி வீடியோ எடுக்கணும் தம்பி, கொஞ்சம் மெதுவாக போங்க அப்படின்னா ஓகேக்கா, அவன் ஹிந்தி தான் பேசுகிறான் அப்படி இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேன் அப்படி. அதனால அப்படியே மெதுவாக போனேன். அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போகிறேன். உள்ளே வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போயாச்சு. எப்பா இதெல்லாம் வந்து பயங்கரமான கனவு இல்லை. இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறோம் அப்படின்னா அந்த ஏர்போர்ட்டுங்கிற ஒரு போர்டு இருக்கும், இதுக்குள்ளே தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏரோ மார்க்கெலாம் வச்சு போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினச்சி பார்ப்பேன். நம்ம இங்கே இதுக்குள்ளெல்லாம் எப்போ போவோம், நம்ம பையன் படித்து அவன் முடித்து அவன் வெளிநாடு போய் அவன் இருந்து அவனை பிக்கப் பண்ண போகிறக்கோ இல்லை ட்ராப் பண்ண போகிறக்கோ அப்படி போனோம் அப்படின்னா தான் நம்ம இதுக்குள்ளே போக முடியுமா அப்படியெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பேன் நான். நம்ம எப்போ போய் இதெல்லாம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடவுளுடைய அனுகிரகம் இதெல்லாம் இந்தந்த டயத்தில் நம்மளுக்கு குறித்து வச்சுருக்காரு இல்லையா, அதெல்லாம் அந்தந்த டயத்தில் நடக்கும் போல் இல்லையா. அப்புறம் அப்படியே வந்து உள்ளே போயாச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க பெங்களூர் ஏர்போர்ட்டு. ரொம்ப ரொம்ப பெரிய ஏர்போர்ட்டு. வரும்போது நாங்கள் இது வந்து முன்னாடி உள்ள ஏர்போர்ட்டு, அங்கேருந்து Goa லேருந்து ரிட்டன் திரும்பி நம்ம ஊருக்கு வரும்போது அடுத்த ஒரு ஏர்போர்ட்டில் இறங்கணும். அது செகண்ட் ஆமாம். அது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகழகாக இருந்தது. எனக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேமரா வேறு, சாரி மொபைல் வேறு ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே இங்கே எடுத்த வீடியோஸ் எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணது, மார்கழி மாதம் ஃபுல்லாக பூஜை பண்ண ஒரு நாலஞ்சு நாளுடைய வீடியோஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாமல் ஃபுல்லாக அப்படி அப்படியே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. அப்புறம் தேவையில்லாதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு அழிச்சு, ஐயோ நம்ம எடுக்கணும், ரொம்ப அழகாக இருக்குது, நம்மளை மாதிரியே எத்தனை பேர் பார்க்கணும்னு நினப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் காட்டணும், அவங்களும் பார்த்து சந்தோஷப்படட்டுமே, இப்படி தான் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கட்டுமே. நான் இது வரைக்கும் எந்த ஒரு யூடியூப் சேனலையும் இந்த மாதிரி நான் வந்து அவங்க போய் அங்கே அவங்க வந்து சுற்றி வர்றாங்க, அங்கே ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த தான் காட்டுவாங்க. இது மாதிரியெல்லாம் எல்லாம் காட்டி நான் பார்த்ததில்ல. சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாருமே வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படியே எடுத்தேன். ஆனால் வந்து உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அலோடு தான், எந்த ஒரு யாருமே எதுவும் சொல்கிறதில்ல. நான் அதாவது ஃப்ளைட்டுக்குள்ளே எடுக்கிறதுக்கு அலோடு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டில் நடந்த விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன், அப்படியே பாருங்கள். அதுக்கப்புறம் இது அங்கே முன்னாடி இங்கே தான் வந்து ஃபுல்லாக செக்கிங், நம்மளுடைய அதாவது ஃபிங்கர் அந்த சொல்லுவாங்கள்ல, அது என்ன சொல்லுவாங்க அதை, எல்லாம் செக் பண்ணுறாங்க. நம்மளுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே செக் பண்ணி உள்ளே அனுப்புனாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய நேமு, நம்மளுடைய ஆதார் கார்டில் உள்ள அந்த ஐடி ப்ரூஃபு எல்லாமே பார்த்து செக் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொன்றுக்கும் அப்படியே நம்மளுடைய முகத்தை எல்லாமே அப்படியே வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. அப்புறம் இந்த டேக் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க, இங்கே வெளியவே எல்லாம் கொடுத்துருவாங்க. நம்ம உள்ளே போயிட்டு உள்ளே வந்து இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஃப்ளைட்டில் போகிற போகக்கூடிய பேக்கு, நம்மளுடைய லக்கேஜ் எல்லாமே ஃப்ளைட்டில் அனுப்பிடலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்கேஜ் ஒரு ஆளுக்கு வந்து எத்தனை வேணாலும் கொண்டு போகலாம். ஆனால் ஒரு பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு கிலோ தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து கேஜி போகையில் ட்ரெஸ்ஸஸ்லாம் மட்டும்தானே கொண்டு போனோம். வரும்போது திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? அதனால பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தான் இருந்தது. எதையும் அங்கே போய் மாற்றி வைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அதுக்கு பத்து கிலோவுக்கு ரொம்ப க கம்மியாக தான் இருந்தது. அந்த மாதிரி தான் கொண்டு போயிருந்தோம். அதனால் வந்து லேப்டாப் உள்ள பேக்கு என்னோடய ஹேண்ட் பேக்கை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு மற்ற எல்லா பேக்கையுமே வந்து லக்கேஜுக்கு போட்டாச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி அந்த டேக் வந்து அவங்களே ஃபுல்லாக பேக்கில் அடித்து அதை அப்படியே வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறக்காக அப்படியே வந்து அவங்க அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம இங்கே விடுற பேக்கு நம்ம போய் அங்கே Goa வில் போய் இறங்கி நம்ம ஏர்போர்ட்டில் Goa ஏர்போர்ட்டில் இறங்கி நம்ம அதை சுற்றி வரும். அந்த ஒரு ரேக் மாதிரி இருக்கும், இதில் காட்டுறேன் பாருங்களேன், அதில் சுற்றி வரும். அங்கே போய் நம்ம நின்னோம் அப்படின்னா எல்லாருடைய பேக்கும் அப்படியே சுற்றி சுற்றி அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நம்ம பேக்கை மட்டும் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி தான் அங்கே இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ கீழே வந்து ஏர்போர்ட்லேருந்து மேலே போகிறோம். இப்போ செகண்ட் மாடி போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து, ஏன்னா இங்கே வந்து ஆறரை மணிக்கு மேலே தான் வந்து ஃப்ளைட்டு. நாங்கள் அங்கே போனது மணி நாலரைங்கிறப்பவே ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிட்டார். ஏன் அப்படின்னா மொத மொதன்னு போகிறோம், இன்னொன்று நீ வீடியோலாம் எடுக்கிறா இருந்தால் முன்னாடியே போயிடலாமா, அங்கே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ வேணா அங்கே போய் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரின்ட்டு அப்புறம் அங்கே போய் உட்காந்து இருந்தோம். இது உள்ளே வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே கடைகள்லாம் நிறைய இருக்குது. அங்கே அந்த பொங்கல்னால அந்த கடையிலே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக கோலமெல்லாம் போட்டு கரும்பெல்லாம் கட்டி அழகாக மாயில தோரணமெல்லாம் கட்டி அழகாக வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்துட்டு அங்கனே உட்காந்துட்டேன் கொஞ்ச நேரம். அப்புறம் அப்படியே போயிட்டு அப்புறம் நம்ம ஃப்ளைட்டு எந்த டைம் வருது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்பா இதை போய் பார்க்குறதுக்கு இத்தனை வருஷ காலமாக அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போயிட்டு அப்புறம் செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் ஃப்ளைட்டு வந்து அங்கே நிறைய ஃப்ளைட்டு வந்து அப்படியே லேண்ட் ஆகி அப்படியே நின்றுட்டு இருந்தது. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டியெல்லாம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க. ஆம்புலன்ஸ் எல்லாமே அப்படியே ரெடியாக வச்சுருக்காங்க. ஃபயர் இன்ஜின் என்னென்னமோ வண்டிகள் உள்ளே அப்படியே வந்து சுற்றிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்கேஜ் கொண்டு போகிறது இந்த வேலைகள் எல்லாமே வந்து அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ நாங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுறதுக்கு கரெக்டாக ஒரு பஸ்ஸு வந்துருச்சு. உள்ளேயே ஒரு பஸ்ஸு விடுறாங்க. அதில் ஏறி போய் தான் உள்ளே போகணும். கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உள்ளே யாரையும் நடக்க விடுறதில்ல. பஸ்லேயே கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு லேடர் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதுக்குள்ளே ஏறி அதில் அப்படியே நம்ம உள்ளே போய் ஃப்ளைட்டுக்குள்ளே போகணும். நல்லா இருந்தது, சூப்பரான ஒரு அனுபவமாக இருந்தது. ஆனால் நாங்கள் போன ஃப்ளைட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி இருபது பேர் உட்கார்ற மாதிரி இருந்தது. ரொம்ப பெரிய ஃப்ளைட்டு. ஆனால் வெளியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு குருவி மாதிரி தான் தெரியுதுங்க. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ இடம் வந்து சூப்பராக இருக்கு. நம்ம ஒரு தேட்டருக்குள்ளே போய் உட்காந்தா எப்படி இருக்கும், அப்படி தான் இருந்தது. அவ்வளோ இடம் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நான் உள்ளே போயிட்டு எனக்கு எல்லாம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ஆசை. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் காட்டணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஏன்னா முத முதல்ல தானே நம்ம போகிறோம். இன்னொன்று நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்ன மாதிரி போ போகாத எத்தனையோ சகோதரிகள் இருப்பீங்க. ஒரு டைம் போயிட்டு வந்தவங்களும் இருப்பீங்க, பல டைம் போயிட்டு வந்தவங்களும் இருப்பீங்க. ஆனால் வந்து இந்த நிறைய டைம் போனவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் போகாதவங்களுக்கு இது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஃப்ளைட் அப்படியே உள்ளே லேண்ட் ஆகி நிற்கிறப்போ அது ஒவ்வொரு ஃப்ளைட்டாக அப்படியே பறந்து போகிறப்பெல்லாம் ஐயோ இது மாதிரி தான் நம்மளும் பறப்போமா, எப்படி போவோம், தலை சுற்றுமா, நம்ம பின்னாடியெல்லாம் சாஞ்சிருவோமா, ஏன்னா ஏறும்போது இப்படி கீழேருந்து மேல் நோக்கி தானே ஏறும். அப்படியெல்லாம் எனக்கு அப்படியே கற்பனை மேலே கற்பனையாக ஓடிட்டே இருக்குது. ஒரு சைடு பயமாக வேற இருக்குது, நம்ம கரெக்டாக போய் இறங்கிருவோமா, கடலுக்கு மேலையெல்லாம் வந்து பறக்குமே ஃப்ளைட்டு, அதுவும் நைட் டைம் வேறு அப்படின்னு நினச்சிட்டு என்னென்னமோ மனசுக்குள்ளே தோணுது. அப்புறம் உள்ளே போய் உட்காந்தா ஒன்றுமே தெரியலைங்க, ஃப்ளைட்டு பறக்கிறதும் தெரியல. ஒரு த ஒரு டம்ளர் தண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து ஆடாது, கீழே ஒரு பொட்டு கூட கீழே சிந்தாது, அப்படியே சமமாக அப்படியே ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா லிஃப்ட்டில் வந்து கீழே போகிறோம். நான் இப்போ வந்து செகண்ட் மாடியிலேருந்துன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அப்படியே வந்து கீழே போகிறோம். இது வந்து அங்கே உள்ளே அனுப்பக்கூடிய அந்த பஸ்ஸு, இங்கேருந்து தான் அப்படியே உள்ளே போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த பஸ்ஸில் வந்து அந்த ஃப்ளைட்டுக்கு, இப்போ நாங்கள் போன ஃப்ளைட்டு வந்து இண்டிகோ, அந்த ஃப்ளைட்டுக்கு உள்ள ஆள்கள் மட்டும்தான் இதில் ஏறுவாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ரெடியாக வந்து இருப்பாங்க. ஏன்னா அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கரெக்டான அந்த டைம் டிக்கெட் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருவாங்க இல்லையா, அதனால வந்து கரெக்டாக இருந்தது. அதுக்குள்ளே போய் போயாச்சு. நாங்கள் போகிற ஃப்ளைட்டு இங்கே நிற்கிது பாருங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே எப்பா ரொம்ப பயமும் வேறு சந்தோஷமும் வேறு, நம்ம அப்பா அம்மாட்டெல்லாம் காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு. ஏன்னா அவங்களாம் கிராமத்தில் உள்ளவங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஒரு பெருமையாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா. அப்படியெல்லாம் வந்து என்னென்னவோ கற்பனைகள்லாம் ஓடுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் அப்படியே உள்ளே போயாச்சு. நான் தான் போயிட்டு இருக்கிறேன் பாருங்கள். உள்ளே போனால் அப்படியே வந்து இது மாதிரி தான் உள்ளே லேடர் மாதிரி போட்டிருப்பாங்க. இதுக்குள்ளே இதுக்குள்ளெல்லாம் அப்படியே ஏறி உள்ளே போயிட்டே இருக்கணும். போகிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே ஃப்ளைட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ப கீழேருந்து பார்க்குறப்ப கூட இது வந்து அப்படியே சின்னதாக தெரியுது. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுதுங்க. அவ்வளோ நல்லா இருந்தது.
நான் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட்டை, ஏங்க எப்படியாவது இந்த ப ஃப்ளைட்டில் உள்ள உள்ளே உள்ள பாத்ரூம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா இனி நான் எப்போ வரப்போகிறேன்னு தெரியல அப்படிலாம் எனக்கு ஒரு ஒவ்வொரு இடமும் எப்படி இருக்குது ஃப்ளைட்டுக்குள்ளே, அதை எப்படி தயார் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல, அதுக்குள்ளே என்ன ஆப்ஷன்லாம் வச்சுருக்காங்க, இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு எதிர்பார்ப்பு. அதனாலே பார்த்தீங்கன்னா போன உடனே சீட்டில் உட்காந்துட்டேன். இன்னொன்று ஏதாவது பேசுவாங்களோ திட்டுவாங்களோ இப்படியெல்லாம் வந்து ஒரு பயம் இருந்தது. ஆனால் அவங்களாம் எதுவுமே சொல்லலைங்க. அப்படியே வீடியோ எடுக்க எடுக்க நான் அங்கே உள்ளே நின்று எடுத்தேன். அவங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் கொஞ்சம் பேசினேன். ஏன்னா அந்த உள்ளே போயிட்டு பாத்ரூம் போயிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வெளியில் வர்றப்போ அப்புறம் அவங்ககிட்டலாம் கேட்டேன், இதில் மொத்தம் எத்தனை சீட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா நானூற்றி இருபது பேர் பக்கம் சொன்னாங்க. எப்பா இவ்வளோ பெரிய ஃப்ளைட்டா! பார்க்குறக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மீன் குட்டி வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே. அதுவும் நான் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து விண்டோவுக்கு பக்கத்துலேயே சீட்டு இருந்துருச்சு. வரும்போது தான் வந்து மூணு சீட்டு தள்ளி இருந்தது. ஆனால் நான் வந்து அப்புறம் பேசி ஹஸ்பண்ட் பேசி வீடியோ எடுக்கணும்னு சொன்னதுனால அவர் வந்து மாறிக்கிட்டார். வரும்போது உள்ளதை நான் அடுத்த விலாகில் சொல்கிறேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து விண்டோவுக்கு பக்கத்துலேயே இருந்ததுனால, அதுவும் அந்த விங்ஸுக்கு நேரே இருந்தது சீட்டு. அதனால எனக்கு வந்து அந்த விங்ஸு பார்க்குறப்பவும் அது பறக்கிறப்பவும், இப்போது நம்ம கீழேருந்து பார்க்குறப்போ மேலே ஃப்ளைட்டு பறந்தது அப்படின்னா மினிச்சு மினிச்சுன்னு ஒரு வெளிச்சம் மட்டும் தெரியும் இல்லையா, அதே மாதிரி அந்த ஃப்ளைட்டில் அந்த விங்ஸில் அது ஃப்ளைட்டை ஆன் பண்ணதுலேருந்து போய் கீழே இறங்குற வரைக்கும் அந்த லைட்டு எரிஞ்சிட்டே தான் இருக்குது. அதுதான் நம்மளுக்கு கீழே இருந்து பார்க்குறப்ப தெரியுது. அதுக்கப்புறம் இந்த பணிப்பெண்கள், விமான பணிப்பெண்கள்லாம் வந்துட்டாங்க. இவங்களை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகழகாக இருந்தாங்க பொண்ணுங்க. மூணு பொண்ணுங்க இருந்தாங்க. இவங்க வந்து நாங்கள் இப்போ நடுவில் உட்காந்துருக்கோம், முன்னாடி ஒரு பொண்ணு நின்று இதெல்லாம் இந்த ஃபஸ்ட் எய்டுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளுடைய பாதுகாப்புக்காக ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் அங்கே இருக்கும், நீங்கள் கரெக்டாக இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். அதே போல் அந்த மாஸ்கெல்லாம் போட்டுக்கிற மாதிரி, அந்த ஆக்சிஜன் குறைவாக உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி எல்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. அவங்க ஆனால் வாய் திறந்து பேசுகிறதில்ல, ஃப்ளைட்டில் வந்து அது அப்படியே ரெக்கார்டில் ஓடிட்டே இருக்குது. அவங்க வந்து அதுக்கு வந்து ஆக்ஷன் மட்டும் பண்ணுறாங்க. மூணு பெண்கள், முன்னாடி ஒன்று, நடுவில் ஒரு பொண்ணு, பின்னாடி ஒரு பொண்ணு, மூணு பொண்ணு இருந்து அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்மளுக்கு மேலே நம்ம உட்காந்துருக்க தலைக்கு சீட்டுக்கு மேலே வந்து பட்டன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த பட்டனை நம்ம வந்து கிளிக் பண்ணால் போதும், அவங்க வந்து நம்மளுக்கு எல்லாம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. உள்ளே நம்ம வந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணுறா இருந்தாலும் உள்ளே ஆர்டர் பண்ணிக்கலாம், கொண்டாந்து நம்ம சீட்டுக்கிட்டே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இங்கே தான் இருக்குது பார்த்தீங்களா இந்த பட்டன்ஸ். இதுதான்.
இதில் என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டன்ஸ் இருக்கும். அதை நம்ம லைட்டாக டச் பண்ணால் போதும். அதே போல் நம்ம கொண்டு போகிற பேக்ஸ் எல்லாமே நம்ம பஸ்ஸு மாதிரி மேலே வைப்போம் இல்லையா, சைடில் மேலே, அதே மாதிரி வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுக்க முடியாது. வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் போய் அங்கே இறங்குனதுக்கப்புறம் தான், ஃப்ளைட் நின்னதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். இப்போ அப்படியே ஃப்ளைட்டு மூவ் ஆகுது. இந்த மூவ் ஆக மூவ் ஆக எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆ செமையாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படின்ட்டு ஃப்ளைட்டு மூணு மூவ் ஆனவுடனே பார்த்தீங்க அப்படின்னா லைட்லாம் உள்ளே ஆஃப் பண்ணிட்டாங்க. மைல்டாக இந்த லைட்டு மட்டும்தான் எரிஞ்சிட்ருக்கும். போய் இறங்குற வரைக்குமே இந்த லைட்டு மட்டும் எரிஞ்சிட்ருக்கும். அப்படியே போயிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்தா எங்கள் சீட்டுக்கு பின்னாடி ஒரு மூணு பேர் ஈரோடு பசங்க. அவங்க செம்ம காமெடி. அவங்க இந்த வடிவேலு காமெடியாக பேசிட்டு வர்றாங்க. அந்த டயர் ஓடுன எங்கே தரப்பா என்ன த தரப்பால பக்கத்தில் விழுந்துருச்சுன்னு சொன்னமே அப்படின்னு என்னென்னமோ கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. டே டிரைவர் நீ சரியில்லைப்பா, என்னப்பா இப்படி கொண்டு போகிற, எங்களை எங்களை கொண்டு சேர்த்துருவியா அப்படின்னு என்னென்னமோ அவங்க அந்த வடிவேல் காமெடியாக மூணு பசங்களும் பேசிகிட்டே வர்றாங்க. அதை கேட்குறப்ப நான் ஒரு வடிவேல் ஃபேன் வேறு, ரொம்ப சிரிப்பு வருது. நல்ல பசங்க, நல்லா வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு வந்தாங்க. அவங்களும் வந்து Goa டூர் வர்றதா தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃப்ளைட் வந்து அப்படியே மெதுவாக அப்படியே மூவ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே போகுதுங்க. அவ்வளோ தூரம் உள்ளேயே வந்து அந்த ஓடுதளத்துலேயே வந்து அந்த ஃப்ளைட்டு ஓடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஸ்பீட் அதிகம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மேலே ஏற்றுறாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மெதுவாக போகுது, கொஞ்சம் மெதுவாக போகுது, அப்புறம் ரொம்ப ஸ்பீடாக ஓடுதளத்தில் ஓடுது. அதுக்கப்புறம் மேலே அப்படியே பறக்க ஆரம்பிக்குது. இப்போ பாருங்கள், அங்கே இருக்குது ஏர்போர்ட்டு. இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் பாருங்கள். இவ்வளோ தூரம் வந்து அந்த ஃப்ளைட் வந்து அந்த ஓடுதளத்தில் ஓடி வந்துட்டு இருக்குது. இறங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா போகும்போது வந்து டயர் வந்து அப்படி ஓடிட்டு தானே இருக்கும். இறங்கும்போது எப்படின்னா வந்து அப்படியே டப்புன்னு அடிச்சது பாருங்க. பயந்து என்னால் கத்திட்டேன். ஏன்னா அது ஒரு மாதிரி அந்த டயர் வந்து கீழே ரோட்டை அந்த டச் பண்ணுறப்போ அந்த சவுண்டு வரும் போல். அது ஒரு மாதிரி டப்புன்னு வந்து அடிச்சது இல்லை. அடித்த உடனே நான் பயந்துட்டேன் உண்மையாலுமே. இப்போ எங்கே இருக்குது பாருங்கள் ஏர்போர்ட்டு. இப்போ அப்படியே வந்து மேலே அப்படியே நம்ம பறந்துட்டுருக்குறோம். லைட்டாக அப்படியே மேலே பறந்துட்டுருக்குது.
இதுக்கப்புறம் தான் அப்படியே ஹைட்டில் அப்படியே பறக்க ஆரம்பிக்குங்க. அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த ஒவ்வொரு லைட்டு, இந்த சீரியல் பல்பு போட்டிருக்க மாதிரி ஒவ்வொரு டவுனுக்குள்ளேயும் டவுன் ஏரியாக்குள்ளே எரியிற லைட் மட்டும்தான் தெரிஞ்சுது. இது இப்போ இது கூட நைட்டில் கூட பரவாயில்லைங்க, இந்த அளவுக்காவது நம்ம மேலேருந்து ஊர்களையாவது பார்க்க முடியுது. ஆனால் பகலில் வரும்போது எதுவுமே தெரியல, ஒரே புகை மூட்டமாக இருந்தது. நான் அடுத்த விலாகில் அதை காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஹைட்டில் அப்படியே பறக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா கீழேருந்து மேலே ஏறுறப்போ நம்மளுக்கு அப்படியே கிர்ருன்னு அப்படியே தலை சுற்றுற மாதிரி லைட்டாக ஒரு ஒரு செகண்ட் அப்படி தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் ஆகிடும். ஆனால் என்ன அப்படின்னா ஹைட்டாக பறக்க பறக்க நாங்கள் வந்து இப்போது அது ஒவ்வொரு ந ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளுக்கு ரெக்கார்டில் வந்து அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதாவது அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் பறந்த ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பறக்கிறோம் நாங்கள். எப்போ எவ்வளோ ஹைட்டில் பறக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ மேலேருந்து கீழே பார்க்குறப்போ இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா இதுவுமே ஓரளவுக்கு தான் லைட்டாக தெரிஞ்சுது, அப்புறம் தெரியவே இல்லை. நல்ல ஒரு அனுபவம் தான் ஃப்ளைட்டில் போகிற அனுபவமெல்லாம். ஆனால் வந்து உள்ளே உட்காந்துட்டோம் அப்படின்னா அந்த ஹைட்டு பறக்க பறக்க என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே கப்புன்னு காது கொஞ்ச நேரம் அடைக்கும். அப்புறம் அப்படியே டப்புன்னு இப்படி உமரி இறக்கணும் அப்படின்னா மறுபடியும் இப்போ நம்ம எதாவது சாப்பிட்டுட்டு உள்ளே இறக்குவோம் இல்லையா, அது மாதிரி இப்படி இறக்கணும் அப்படின்னா டக்குன்னு அந்த காது வந்து ஓப்பன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போக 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 அப்படியே கப்புன்னு காது அடைச்சிக்கும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து எப்படின்னா ஒரு ஜென்ரேட்டர் போட்டு ஓடுனா எப்படி சவுண்டு கேட்கும் அது மாதிரி ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து அது மாதிரி சவுண்டு கேட்குது. ரொம்ப வந்து அப்படியே கப்புன்னு போகுது அப்படியெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு சவுண்டு கேட்குது. அதே சவுண்டில் தான் நம்ம போயிட்டே இருப்போம் கடைசி வரைக்கும். ஆனால் என்னென்னா அந்த காது மட்டும் கப்பு கப்புன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அடைக்கிறது, அப்புறம் அப்படியே வந்து ஓப்பன் ஆகும், மறுபடியும் அடைக்கும், அப்படி இருக்குது. நான் எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டே கேட்டேன். அவர் எனக்கும் அப்படி தாம்மா இருக்கும், ஃப்ளைட்டில் வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னாரு. அவர் நிறைய டைம் போயிருக்காங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதுதான். அப்புறம் உள்ளே போயிட்டு நான் பாத்ரூம்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். ரொம்ப அவ்வளோ நீட்டு, அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. ஒரு ஆள் போகலாம், அதாவது எப்படி அப்படின்னா ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும், ரெண்டுக்கு ரெண்டு அடி அந்த அளவு தான் இருக்கும். ஒரு ஆள் உள்ளே நிற்கலாம், அவ்வளோதான். நல்ல வாஷ் பேஷனு, டாய்லெட்டு எல்லாமே நீட்டாக வச்சுருந்தாங்க. நல்லாமே பட்டன் சிஸ்டம் ரொம்ப சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. அப்படியே பார்த்துட்டு அதையுமே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு என்னென்னா பின்னாடி தானே இருக்குது, நம்ம எதாவது கீழே உள்ளே விழுந்துருவோமோ இப்படியெல்லாம் பயம் இருந்தது. அப்புறம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அந்த ஏர் ஹோஸ்டர் அப்படியே பேசிட்டு அப்படியே நான் வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிடுச்சு. Goa ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து இங்கே ஏர்போர்ட் வந்தாச்சு. இங்கே நான் என்ன கூத்து பண்ணேன் தெரியுமா? வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், ஹஸ்பண்ட்டை ஏங்க நான் உள்ளே இருந்து வர்ற மாதிரி அழகாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி உள்ளே ஓடுறேன். அவர் துப்பாக்கி வச்சுட்டு ஒரு ஆள் நின்னார். அவர் வந்து வேகமாக ஒரு தீவிரவாதி அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அப்படியே துப்பாக்கியை வச்சு தடுத்து நிறுத்திட்டார். நான் என்னோடய ஹஸ்பண்ட்டை நான் உள்ளேருந்து வரும்போது ஏர்போ அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கி உள்ளே அந்த ரூமுக்குள்ளேருந்து வரும்போது என்னை ஒரு ஹீரோயினி மாதிரி நீங்கள் எடுக்கணும், அழகாக எடுக்கணும் அப்படின்ட்டு உள்ளே ஓடணுன்னா அவர் ஓடி வந்துட்டு தடுத்துட்டாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்கேஜ் எல்லாமே இப்படி தான் வந்து அப்படியே சுற்றிட்டு வரும். ஒரு ரோலர் மாதிரி இருக்கும். இதில் அவங்க வந்து எடுத்து போட்டு விட்டுருவாங்க. அது அங்கேருந்து நம்மளுக்கு சுற்றி வந்துகிட்டே இருக்கும். நம்ம எந்த சைடு வேணாலும் நின்று நம்மளுடைய பேக்கை வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இங்கேருந்து Goa போகிற வரைக்கும் உள்ள அனுபவம். அதுக்கப்புறம் Goa போயிட்டு அங்கே உள்ள இடங்கள்லாம் அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். வரும்போது உள்ள வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்த பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த பதிவு யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஒரு சின்ன ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.